சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, கார்த்திகை திங்கள் எட்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் இருபத்தி மூன்று சனிக்கிழமை எட்டாம் தேய்பிறை நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை, மகம் விண்மீன் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை. இன்று சாந்தலிங்க பெருமான் மாத குரு வழிபாடு, ஆலமுண்ட பைரவ பெருமான் அட்டமி நாள் வழிபாடு. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாவது திருக்குறள். உருளாயம் ஓவாது கூறின் பொருளாயம் போய் புறப்படும். தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. கழித்து அறியேன் என்பது கைவிடுக நெஞ்சத்து ஒளித்ததும் அங்கே மிகும். கார்த்திகை திங்கள் தேல் வடிவ விருச்சிக வீடு, தலம் திரு நின்றியூர். முதலாம் திருமுறை. குன்றம் அது எடுத்தானுடல் தோளும் நெறிவாக நின்றங்கொரு விரலாலுற வைத்தா நின்றியூரை நன்றார்தரு புகழித்தமிழ் ஞானம் மிகு பந்தன் குன்றாத்தமிழ் சொல்லக் குறைவின்றி நிறைவுகலே. சனிக்கிழமை திரு நல்லாறு முதலாம் திருமுறை. சிட்டமாந்தமும் மதிலும் சிலைவரை தீயம்பினால் சுட்டு மாட்டி சுண்ண வெந்நீரு ஆடுவது அன்றியும் போய் பட்டமார்ந்த சென்னி மேலோர் வாழ்மதியம் சூடி நட்டமாடும் நம்பெருமான் மேயது நல்லாரே. மாணிக்கவாசகர், இளையான்குடி மாறநாயனார், கோட்டூர் குருசாமிகள், சாந்தலிங்கப் பெருமான், ஞானக்கூத்தர், மாவிலிபட்டி சங்குசாமி, சிவவாக்கியர், கைலை குருமணி ஆகிய அருளாளர்களோடும் வழுவூர், கச்சூர், திரு ஆலங்காடு, திரு ஆலம்பொழில், திரு அன்பிலாலந்துறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கொடுநுக வடிவ மகம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. நுணங்கு நூலயன் மாலும் இருவரும் பிணங்கி எங்கும் திரிந்து எய்த்தும் காண்கிலா அணங்கன் எம்பிரான் அன்பில் ஆலந்துறை வணங்கும் நும்வினை மாய்ந்து அரும் வண்ணமே.
சிவஞான போதம். செம்மலனொன்றால் சேரலொட்டாமலங்கழி என்பருடுமறி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணவுள் வைராக்கிய தீபம் முப்பத்தி எட்டு. அரம்பை உள்ளொரு தண்டு எடுத்தலின் ஒருவன் அனுபவமாம் சிவமுணர்தல் நிரம்பு மெய் உணரத் தண்டின் மீது கொன்றி நின்ற நாரணைத்து நீக்குதல் போல் விரும்பு இருவகைப் பற்றையும் துறந்து இருளை வீட்டல் வீடு இவற்றையே அன்றி வரும் பரவுரனும் வீடும் வேறு அறியேம் வார்த்தை மாத்திரத்து யாம் பெறவே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. அண்ணல் தில்லை அம்பலவன் அருள் உள் நெகிழ்ந்திட ஓதும் சதகத்தில் பன்னிசை தமிழ் பரமனுக்கு ஏற்பதா எண்ணி அருட்கவி இயம்பிய எந்த ஏ என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.